நெல்லை என்றாலே காந்திமதியின் ஆட்சி. நெல்லை என்றாலே காந்திமதியின் ஆட்சி. அன்பு தொல்லை என்றாலும் அறிவு பிள்ளை என்றாலும் இந்த காந்திமதி வேலனே சாட்சி. அன்பு தொல்லை என்றாலும் அறிவு பிள்ளை என்றாலும் இந்த காந்திமதி velan தான் சாட்சி. நூல்களை படிப்பதும் படித்ததை பாராட்டுவதும் பாராட்டுவதை பார்வைக்கு சொல்வதும் இவரது மாட்சி. நூல்களை படிப்பதும் படித்ததை பாராட்டுவதும் பாராட்டுவதை பார்வைக்கு சொல்வதும் இவரது மாட்சி. என்ன மாயமோ தெரியாது, நகரங்கள் அழகாவதும் நாங்கள் அழகாவதும் என்ன மாயமோ தெரியாது, நகரங்கள் அழகாவதும் நாங்கள் அழகாவதும் இவரது கைப்பட்ட அலைபேசி தரும் காட்சிகளில் தான். இவரது கைப்பட்ட அலைபேசி தரும் காட்சிகளில் தான். கவிதை வாசிப்பதில் கலைஞரின் வாரிசு நான். கவிதை வாசிப்பதில் கலைஞரின் வாரிசு நான். இவர் கவிதை வாசிப்பதில் அவர் ஏற்றுக்கொண்டாலும் சரி ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி எனது வாரிசாக பல நேரம் உணர்ந்திருக்கிறேன். velan ஒன்றல்ல ரெண்டல்ல பதிற்றுபத்து வேல் எடுத்து வருகிறார்.
எல்லோருக்கும் இறைவன் எழுத்தால் அறிவித்தவன் எம் குலச்சாமி ஈரடி குரல் தந்து தமிழனுக்கு குரல் தந்தான். உன் பெயர் தாங்கிய பேரவையில் என் கரம் தாங்கிய கவியை சிரம்தாழ்ந்து படிப்பதில் என் எழுபிறப்பும் பெருமை கொள்ளட்டும். எல்லோருக்கும் நல்லவர் ஜெயபாலனாரை எந்தையின் இளவலை சிந்தை குளிர வணங்கி மகிழ்கிறேன். பேருக்கு வாழும் மனிதர்களில் ஊருக்கே பேர் வாங்கி தந்தவர் இவர். கவி உழவர் எனினும் தமிழ் கிழவர் இவர். கவி உழவர் எனினும் தமிழ் கிழவர் இவர். மகிழ் வெண்பாவுக்கு நூறாண்டை வென்றவருக்கு 100 விழாக்கள் கண்டவர். நூறாண்டை வென்றவருக்கு 100 விழாக்கள் கண்டவர். செங்கதிர் இனிய வழிகாட்ட திசை தெரிந்து தெளிந்தவர். இவருக்கு 10 விரல்கள் பத்தாது. இவருக்கு 10 விரல்கள் பத்தாது. பிடித்து நடக்க பிரியப்படுவோர் எண்ணிக்கை அத்தனை அதிகம். பாப்பா குடியாரை படிக்கவே 10 நிமிடம் பத்தாது எனக்கு. பாப்பா குடியாரை படிக்கவே 10 நிமிடம் பத்தாது எனக்கு. பதிற்றுப்பத்தை அறியாத பதர் என்றென்னை பார்வையாளர்கள் நினைத்து விட்டால், மேற்கில் பிறந்தாலும் கிழக்கில் செந்தூரில் அறிவுதித்து வங்கக் கடலெழுந்த எங்கள் கதிரவன் சமகால பொருணை பாதையில் நிகரற்ற கவியரங்க தலைமை அன்னை தமிழின் ஆண் வடிவமாம் அண்ணனை வணங்கி என் கவி சமைக்கிறேன். அரங்கோரே சுவைப்பீர். ஐயா காஃபிக்கு டிகாசன் போதும்ல. எட்டு எட்டாய் வாழ்வை பிரித்தான் திரைக்கவிஞன் ஒருவன். பத்து பத்தாய் அமைந்த பாக்கள் தொடுத்தான் பழந்தமிழன். 8 தொகையில் எனக்கு வாய்த்தது பதிற்றுபத்து தான். பாப்பா குடியார் அழைப்பை தவற விட்டதால் விரும்பிய பெண் கிடைக்காமல் கிடைத்த பெண்ணை விரும்பியாயிற்று. பதிற்றுபத்து எனக்கு வந்த கதையை பச்சையாய் சொல்லிவிட்டேன்.
மூவேந்தர்களில் வானவர், மலைநாட்டை ஆண்டவர், விற்கொடி கொண்டவர், சேக்கிழார் புகழ்ந்த நம் சேரர். சேரர்தம் புகழுரைக்க 10 10 பாடல் தொகுப்பே பதிற்று பத்தாம். செய்யுளும் உரைநடையும் சேர்ந்து தந்து செப்பிய அனைத்துமே பதிகமாம். முதல் பத்தும் முற்றும் பத்தும் கிட்டவில்லை தமிழனுக்கு. அதனால் என்ன? எஞ்சிய 8 பத்துக்கள் எட்டிய உயரம் 8 தொகைக்கில் இதனை சேர்த்து விட்டதே. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் இரண்டாம் பத்தின் நாயகன். பாடிய பத்துக்கு குமட்டூர் கண்ணனாருக்கு தேடி வந்ததோ உம்பர்காட்டின் 500 ஊர்கள். பாக்கள் தந்த பூரிப்பில் புலவனுக்கு பரிசிலாய் தென்னாட்டு வருவாயை வாஞ்சை கொண்டு வழங்கினான் இமயவரம்பன். முத்தான மூன்றாம் பத்துக்கள் முடிகொண்ட பல்யானை செங்கழுங்குட்டுவனுக்கு பாலை கௌதமனார் பாடி வைத்து புகழ் நிறைத்தார். 40,000 பொன்னும் ஆட்சியில் பங்கும், 40,000 பொன்னும் ஆட்சியில் பங்கும் காப்பியாற்று களப்பியனாருக்கு அக்காலத்தில் கிட்டியதாம். நாலாம் பத்தில் நவீன்ற கவிக்கு நானும் தான் படிக்கிறேன், நானும் தான் படிக்கிறேன், நான் வரல பாப்பா குடியார் முன்பு, நாணம் விட்டு கேட்கிறேன், 4 காணி நிலமாவது தந்து உங்கள் புகழ் உயர்த்துங்கள். கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவனை,
எனக்கே எத்தனை காணி இருக்குன்னு தெரியல.
கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவனை கவியால் நிறைத்த பரணருக்கு பரிசாய் வந்தது உம்பர்காட்டு வருவாய். ஐந்தாம் பத்து பாடல்களுக்கு அத்தனை வருவாயா என வாய்பிழப்போரே. பழந்தமிழ் வேந்தர்கள் வார்த்தைகளுக்கு வழங்கிய பெருமதிப்பை போற்றிட இதுதானே தருணம். ஆறாம் பத்தில் 6 கோட்பாட்டு சேரலாதனை காக்கை பாடினியார் கவி பாடியதை ஆறுமுகத்தம்மாள் மகன் அழகாய் சொல்வேன் கேளீர். சேரலாதன் தந்தது போல் மலையேறி கண்கண்ட தேசம் முழுவதும் தர வேண்டாம், பொற்காசுகள் வேண்டாம், துலாம் பொன்னும் வாங்கிட துளியும் எண்ணமில்லை எனக்கு. பொருணை கரை பிறந்த என்னையும் கவிஞன் என ஏற்ற நெஞ்சங்கள் போதும் நிறை செல்வம் கொண்டேன். வாத ஊரார் கபிலனார் வார்த்தைகள் தானே ஏழாம் பத்தின் சிறப்பு. வாத ஊரார் கபிலனார் வார்த்தைகள் தானே ஏழாம் பத்தின் சிறப்பு. செல்வக் கருங்கோ வாலி யாதனை செப்பிய வரிகளில் லயித்த சேரன் குன்றின் மேலேறி கண்ணில் பட்டதை அள்ளிக்கொள் என்றான். குண்டு மணியளவும் கொடுக்க இசையார் வசைபாடாதீர் வாலி யாதலனை. அரசுரிமை பெற்ற புலவன் அரிசில் கிழார் அறிவோம் அவையோரே. அரசுரிமை பெற்ற புலவன் அரிசில் கிழார் அறிவோம் அவையோரே. பெருஞ்சேர விரும்பொறை 90,000 பொற்காசுகளுடன் ஆண்ட தேசத்தை அகமகிழ்ந்து தந்தான் அரிசில் கிழாருக்கு. ஆட்சியில் பங்கு என அஸ்திரம் பிடிப்போரே.
ஐயா, நான் அரசியல் பேசலை, இலக்கியம்தான். ஆட்சியில் பங்கு என அஸ்திரம் பிடிப்போரே, அரசன் தந்த ஆட்சியை அவனிடமே தந்துவிட்டு உடுத்திய வஸ்திரங்களோடு விடைபெற்றான் பாவலன். பாரதி சொன்னானே, நான் உலக மகாகவி, நீர் எட்டயபுரத்திற்கு மட்டும் மன்னர் என நினைவுக்கு வருகிறதா? கிடைத்தவற்றில் இறுதி பத்தை பெருங்குன்றூர் கிழார் பாட, கிடைத்தவற்றில் இறுதி பத்தை பெருங்குன்றூர் கிழார் பாட, குடக்கோ இளஞ்சேரல் இரும்பொறையோ கொடுத்தவை பொற்காசுகள். பொன்னும் பொருளும் மண்ணும் மாணிக்கமும் மன்னர்கள் வழங்கியதே பெருஞ்சிறப்பா என பொறுமல் கேட்கிறது அங்கிருந்து. பொன்னும் பொருளும் மண்ணும் மாணிக்கமும் மன்னர்கள் வழங்கியதே பெருஞ்சிறப்பா என பொறுமல் கேட்கிறது அங்கிருந்து. மண்ணின் வளம், மக்கள் வாழ்க்கை, படைத்திறன், மனைமாட்சி, பெருங்கொடை என பறந்து விரிகிறது மலைநாட்டு மன்னர்களின் மாண்பு. தமிழை சுவைக்க தனியா தாகம் இருப்போர் படித்து மகிழலாம். பதிற்று பத்தினை கொடுத்த வாய்ப்பினை கெடுக்காமல் சொல்லிவிட்டேன். எங்கோ புதைந்திருக்கும் இரு பத்தை தேடுங்கள். நம் மன்னர் நாளும் தெரிந்த நடுவர் பொற்காசுகள் அள்ளித் தருவார். நம்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கவியரங்க முடிவில் நீங்கள் சொன்னது ஒன்று இருக்குது, ஒரு தகவல் இருக்குது. அதனால் முடிவு வரை இருங்க. ஆமாம், மேற்கில் பிறந்தாலும் கிழக்கில் அறிவு பெற்றவன் என்னையே தான் சொன்னார். ஏன் சொன்னார்னு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. பாப்பாக்குடி மேக்கருக்கு நான் கல்வி பெற்றது திருச்செந்தூர் கிழக்கு இருக்குது. அதனால தான் மேற்கில் பிறந்தாலும் கிழக்கில் அறிவு பெற்றவர்னாரு. முதல் பத்தும் முடிவு பத்தும் கிடைக்காட்டி என்ன, எஞ்சிய 8 பத்தும் எட்டாத உயரம் சேர்ந்து விட்டது அப்படின்னு சொன்னார். ஆட்சியில் பங்கு பாவலனுக்கு அந்த விஷயமே இல்லை. அதனால் கொடுத்த ஆட்சியே திரும்ப கொடுத்துட்டு போகிறவன் தான் பாட்டு எழுதுகிறவன். ஆறாம் பத்தில் ஆறு கோட்டு சேரலாதனை காக்கைப்பாடினியார் மகள் ஆறுமுகத்தம்மாள் மகன் சொல்கிறேனா, உங்கள் அம்மா பேரா? ஆமாம். எப்படி கொண்டு வந்தார் பார்த்தீங்களா அம்மாவை, அங்கே இருக்குது. ஆமாம், நாங்கள்லாம் அம்மா பிள்ளைகள், ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால் நல்ல சுவையான கவிதையை தந்தார் காந்திமதி வேலனுக்கு நன்றி.